DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மருதாணி போடலாமா அல்லது இடலாமா? இதுதான் எல்லோரும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. மருதாணி எத்தனை பேர் போடுறாங்க? கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட இன்றைக்கி மருதாணி மரம் வீட்டில் இருக்கும், பூத்து குலுங்கும். ஆனால் அதை பார்ப்பாங்க, தினசரி பார்ப்பாங்க. பள்ளிக்கு போகிற பெண்கள், கல்லூரிக்கு போகிற பெண்கள், ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட அந்த மருதாணி இலையை பறித்து அரைச்சி தடவ மாட்டாங்க. ஆனால் நம்ம முன்னோர்களெல்லாம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மருதாணி இலையை பறித்து அரைச்சி வழக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளங்கையில், நகங்களில், அதே போல் கால் விரல் நகங்களில், அதே போல் பாதங்களில் எல்லாம் வைக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும், இல்லை கேள்விப்பட்டிருப்போம். அதில் என்ன இருக்குது அப்படி, ஏன் அது செவக்குது, மருதாணி ஏன் விடுறாங்க? இதை நிறைய காரணங்களாக பயன்படுத்தினாங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடி வளர்வதற்கு, அதே போல் பொடுகு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு, அதே போல் புண்களை ஆற்றுவதற்கு. இப்போ எங்கேயாவது சிராய்ப்பு ஏற்படுது அல்லது சொறி சிரங்கு இருக்குது, புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மருதாணி அரைச்சி என்ன பண்ணுவாங்க, தடவுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காரணங்கள், மன அழுத்தத்தை போக்குவதற்கு, அதே போல் நகைச்சுற்று வராமல் இரு இருப்பதற்கு, இதுக்கெல்லாம் இந்த மருதாணியை பயன்படுத்துவாங்க. அது நல்லா செவந்து போயிடும். எப்படி செவக்குது? அதில் டேனின்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது. அந்த கலர் வருவதற்கு காரணம் அதில் டேனின் சொல்லக்கூடிய சத்து அதிகமாக இருப்பது ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதே போல் விட்டமின் இ சத்து நிறைய இருக்குது, அதே போல் புரோட்டீன் நிறைய இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அதனால தான் என்ன ஆகுது, முடி வந்து நிறைய நீண்டு வளர்றதை பார்க்க முடியும், அடர்த்தியாக இருக்கிறத பார்க்க முடியும். அதனால தான் கிராம மக்கள் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இந்த மருதாணி இலையை என்ன பண்ணுவாங்க, அரைச்சி தலைக்கு தடவி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிப்பு பார்க்க முடியும். அப்போது தொடர்ந்து அதை செய்கிறதுனால என்னாகும், முடி நல்லா நீண்டு அடர்த்தியாக வளரும், தலையில் பேநீர் பொடுகு தொல்லை வராது, அதே போல் தோல் நோய் பிரச்சனை வராது. அதே போல் நகங்களுக்கு விடும் பொழுது இந்த நகம் பாதிக்கப்பட்டு நகைச்சுற்று வராமல் தடுக்கக்கூடியது. அதே போல் புண்களை ஆற்றுவதற்கு கிராமங்கள் அன்னைக்கெல்லாம் மருத்துவர் இல்லாத காலங்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு காயம் ஏற்பட்டுச்சு அல்லது புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மருதாணி இலையை அரைச்சி என்ன பண்ணுவாங்க, அந்த புண்ணு மேலே அப்படியே பற்று போடுவாங்க. அப்போ பற்று போடும் பொழுது அந்த புண்ணெல்லாம் ஆறி போயிடும். அதே போல் தலையணையில் என்ன பண்ணுவாங்க, இந்த மருதாணி இலையை பறித்து தலையணைக்குள்ளே நல்லா அழுத்தி என்ன பண்ணுவாங்க, தலை வச்சு படுத்து தூங்குவாங்க.
மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஆற்றல் அந்த மருதாணிக்கு இலைக்கு இருக்கிறது. அதே போல் நல்ல உறக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் அந்த மருதாணி இலைக்கு இருக்கிறது. மிக மிக முக்கியமானது குளிர்ச்சி உண்டாக்கி உடற்சூட்டை தணிக்கக்கூடியது. பெண்கள் வந்து கைக்கும் காலுக்கும் மருதாணி இடுவதனுடைய நோக்கமே உடற்சூட்டின் காரணமாக ஏற்படக்கூடிய லுக்கோரியான்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளைப்படுதலை தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த மருதாணி இலைக்கு இருக்கிறது. அதனால தான் பெண்கள் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி விவரம் தெரிந்தவர்கள் அந்த மருதாணி இலையை அரைச்சி என்ன பண்ணுவாங்க, அது கூட நல்ல செவக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, கிராம்பு பொடியை வந்து கொஞ்சம் கலப்பாங்க. எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு சொட்டு பத்து சொட்டு கலந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உள்ளங்கையில் நகங்களுக்கு எல்லாரும் விட்டுக்கொள்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கு நகைச்சுற்று வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல், அதே போல் தலைமுடி வளர்ச்சிக்கு, கண் பார்வை குளிர்ச்சிக்கு, கண் பார்வைக்கு, அதே போல் பொடுகு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு, நரைமுடி வராமல் தடுப்பதற்கு இந்த மருதாணி ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக எல்லோரும் பயன்படுத்துகின்றார்கள். இதை வந்து கூந்தல் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், மருதாணி இலையை அரைச்சி சாறெடுத்து ஒரு அரை லிட்டர் மருதாணி இலைச்சாறு, அரை லிட்டர் சுத்தமான தேங்காய் எண்ணெய், இந்த ஒரு லிட்டரை வந்து அரை லிட்டராக சிம்மில் வச்சு சுண்டை காய்ச்சி அதை வடித்து வச்சுக்கிட்டு தினசரி தலைக்கு தடவுனா தலையில் பேநீர் பொடுகு பிரச்சனை வராது, நரைமுடி வராது, கூந்தல் நீண்டு வளரும், கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும். மருதாணியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.